Salman, தற்போது முட்டியூர் பகுதிக்கு வருகை புரிந்திருக்கும் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை, நிவாரணப் பொருட்களை வழங்கக்கூடிய காட்சிகளை தற்போது நாம் பார்க்கிறோம். அப்பகுதி மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். திமுக அரசின் அவலங்களையும் எடுத்துரைத்தார்கள். முக்கியமா அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது, பாதிப்பு நிலவரம் என்னங்க?
பாதிப்பு என்பது அந்த முக்கிய பகுதியை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு வீடுகளுக்கும் முழங்கால் அளவிற்கான தண்ணீர் புகுந்திருக்கிறது. அதனால் அந்த முட்டியூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வீடுகளுக்குள்ள பொருட்கள் சேதமடைந்ததோடு அந்த குடிசை வீடுகளும் சேதமடைந்திருக்கிறது. அதே போன்று அந்த பகுதியில் உள்ள பிரதான சாலைகள் எல்லாம் முழுவதிலுமாக அரிப்பெடுத்து அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கான மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் அதனை அஇஅதிமுக பொதுச்செயலாளர் புரட்சி தலைவி சின்னம்மா அவர்களிடம் அதனை கூறினார்கள். அப்பொழுது நீர்நிலைகளை முறையாக தூர்வாராததன் விளைவாக தான் இது போன்ற நிலைக்கு ஆளாகிவிட்டோம் என அந்த அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் புரட்சி தலைவி சின்னம்மா அவர்களிடம் எடுத்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. அதே போன்று திமுக அரசை பொறுத்த மட்டிலும் எங்களுக்கு எங்களிடம் நேரடியாக வாக்கு கேட்டு வரும்பொழுது எங்கள் ஊர் ஒரு குக்கிராமம் என தெரிந்தும் கூட வீதி வீதியாக வந்து சென்றார்கள். ஆனால் தற்பொழுது இது போன்று பாதிக்கப்பட்டு உணவு, மின்சாரம் இன்றி, உடைகள் இன்றி கூட வருகிறோம். ஆனால் தற்போது அந்த அரசு சார்பில், திமுக அரசு சார்பில் யாருமே எட்டி கூட பார்க்காத ஒரு சூழலில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி சின்னம்மா அவர்கள், நீங்கள் தான் எங்கள் பகுதிக்கு முதல் முறையாக வந்திருக்கிறீர்கள், எங்களுக்கான உதவிகளை செய்திருக்கிறீர்கள். இது போன்ற இக்கட்டான சூழலில் துயரில் இருக்கும் பொழுது எங்களுக்கு உதவி செய்த உங்களுடைய உதவியை என்னாலும் நாங்கள் மறக்க மாட்டோம். உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். அம்மாவிற்கு பெண்களாகிய நாங்கள் எப்படி உறுதுணையாக இருந்தோமோ, அம்மாவின் ஆட்சியை உருவாக்க எப்படியெல்லாம் பாடுபட்டோமோ அதே போன்று அம்மாவுடைய திட்டங்களை பெற்ற நாங்கள் நிச்சயமாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் சின்னம்மா அவர்களுடைய வளப்படுத்துவோம். அதே போன்று அவர்களுடைய ஆட்சியை உருவாக்க நாங்கள் பாடுபடுவோம் என தெரிவித்தார்கள். ஏனென்றால் ஒரு குடும்பத்தினுடைய தா தலைவியாக, அதே போன்று ஒரு ஒவ்வொரு பெண்களுடைய தாயாக, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களின் தாயாக இருக்கக்கூடிய அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழியில் பெண்களுக்கான ஒரு பிரச்சனை என்றால் அவர்களுக்கு உடனடியாக உதவி செய்வது, பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களை கண்க கண்ணீரை துடைத்து விட்டு அவர்களுக்கான ஆறுதல் தெரிவிப்பது, அவர்களுக்கான உதவிகளை செய்வது போன்றுதான் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் சின்னம்மா அவர்களும் அம்மா வழியில் அதே கொள்கையோடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவை தொடர்ந்து அதே கொள்கையோடும் அதே மனதோடும் அதே உதவி எண்ணத்தோடும் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் சின்னம்மா அவர்கள் செயல்படுகிறார்கள் என அந்த பகுதியில் கூடியிருந்த பெண்களே தெரிவித்தார்கள். அப்படியான செயல்பாடாக அஇஅதிமுக புரட்சி தலைவர் சின்னம்மா அவர்களுடைய செயல்பாடு இருப்பதாகவும், அவர்களை பார்த்ததும் இன்முகத்தோடு அவர்கள் அந்த பகுதியில் இந்த பெண்கள் அந்த பகுதியில் உள்ள கவலை வந்து அவர்கள் பாதிப்பை மறந்து வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. ஏனென்றால் அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆறுதல் கூற ஒருவர் தலைவி வந்திருக்கிறார். அந்த தலைவர் நமக்கான தலைவராக இருக்கிறார், பெண்களுக்கான தலைவராக இருக்கிறார் என நினைத்து அந்த பெண்கள் எல்லாரும் ஒன்று கூடி அவர்களை கைகூப்பி வணங்கி வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. ஒட்டுமொத்தமாக திமுக அரசு தங்களை கை கழுவி விட்ட நிலையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள்தான் ஏழை எளிய மக்களோடு பெண்களோடு தோளோடு தோள் நின்று எங்களுடைய துன்பத்தை பகிர்ந்து எங்களுக்கு உதவிகளை செய்து வருகிறார் என அவர்கள் நிகழ்ச்சியோடு கூறுகிற காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பூர்ணிமா.